வினோத் இங்க வா, இங்க வா. இது என்ன ஃபிளேவர் மூந்து பாரு.
ஏன்டி எல்லாரும்
ஒரே ஒரு நிமிஷம் இருக்கா, ஒரு காமெடி கட்டுறேன்.
என்ன இருக்கும்
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
எந்த மிட்டாயில
போடு போடு, ஏதோ ஒரு மிட்டாய் போடு. நீ சொல்ற மூக்குக்குள்ள போட்டுக்காத.
மூக்குக்குள்ள ரெண்டு ஸ்டெப்
என்ன ஃபிளேவர் சொல்லு?
Thank you.
ரோசா. எல்லாரும் சொல்லிட்டீங்களா? எல்லாரும் தப்பு. நீ ஒரு தர்பீசியா இருந்து தர்பீசி ஃபிளேவரை கண்டுபிடிக்க மாட்டேன்.
வாட்டர்மெலன் இப்படியே ஸ்மெல் அடிக்குது.
சிரிக்கிறானி.
நீ நம்ப மாட்டல, நீ நம்ப மாட்டல, நீ நம்ப மாட்டல.
ஏய் வாட்டர்மெலன் ஸ்டார் சொல்லுங்கப்பா.
Lip balm watermelon.
காட்டு காட்டு.
இன்சல்ட் ரொம்ப கேவலப்படுத்துறான்.
நீ என்ன தர்பீசி ஏமாத்துறியா? ஊரே ஏமாத்துறியா?
வாட்டர்மெலன் ஸ்டார்னு சொல்றா, அது என்னடா தர்பீஸ்?
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
அண்ணே, அது தர்பீஸ், அது ஸ்டார் கிடையாது.
ஸ்டார்
தர்பீஸ் தமிழ்ல இருக்கு தர்பீஸ்.
அது வாட்டர்மெலன், அவ்வளவுதான்.
தெளிவில்லாத ஆள் சார். அவர்கிட்ட நம்மளா சார் உங்க கூட சுத்தின்னு தர, கொஞ்ச நாள் கன்னியாக்கா சுத்தின்னு தர, கொஞ்ச நாள் என் கூட ஃப்ரெண்டா தர, கொஞ்ச நாள்
என்னது உங்க கூட இருந்தானா?
நான் தலையை பிடிச்சி சார் என் தலையை சொரிஞ்சு விடு சார், சார் கொஞ்சம் இது பண்ணு, தூக்கம் வரல சார். அப்பெல்லாம் அப்பெல்லாம் வந்து அசிங்கமா இல்லை உனக்கு.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற?
சார் சார் கொஞ்சம் தலையை சொரிங்க சார், தூக்கம் வரணும். நானா நான் உனக்கு நான் பொண்டாட்டியா நான்?
வணக்கம் தமிழக மக்களே, விஜய் சேதுபதி சார் சீனா பண்ணிக்கிட்டு இருக்கோம். சோ நைன்டி சிக்ஸ் படத்துல அவர் பண்ணுவார் இல்லையா? ஆனா சிஸ்டர், நான் அவங்க முன்னாடி அவங்கள ஹீரோயினா நினைச்சு பண்ண போறேன்.
முக்கியமான விஷயம் உங்ககிட்ட. ஆள விடுங்க சாமி.
இதை பாக்குறப்ப எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியும்?
நீ எல்லாம் ஒரு மனுஷன்.
நானும் நானும் ஒரு சீன் பண்ண போறோம். ஆனா எனக்கு ஐடியா இல்ல, அண்ணன் பண்ண போறாங்க. நான் ஜஸ்ட் அதுக்கு இப்படி இப்படி இப்படி
எங்க இருந்துடா வந்து சேர்றீங்க?
எப்படி இருந்துச்சு தெரியுமா?
எப்படி இருந்துச்சு?
ரொம்ப ஃபீலிங்கா இருந்துச்சு.
ஐயோ அப்பா.
It's okay, good. Bulb வாங்கின பையன்
பைத்தியமா? சாதாரண பைத்தியம் இல்ல, ஈசரிக்கா ஜம்ப் மந்திரிக்கான ஒரு கொடூரமான பைத்தியமா.
நல்ல லைஃப் ஒளி வீசுதே.
இப்படிலாம் பண்ணாதடா, ஊருக்குள்ள அசிங்கமா பேசுவாங்க, குடும்பத்தோட தூக்குல தூங்குற அளவுக்கு.
பேசட்டும், எனக்கு என்ன, எனக்கெல்லாம் கிடையாது.